செல்வனோட 92வது அத்தியாயம் பார்க்க போகிறோம். பிக்ஷு கையில் பிடித்த தீபத்தின் வெளிச்சத்தில் சுற்றுமுற்றும் பார்க்குறாரு. இளவரசரும் அவருடைய தோழர்களையும் நிற்கிறத கண்டுக்கிறாரு. மறுகணம் விளக்கு வெளிச்சமும் மறைகிறது. சிறிது நேரத்துக்கெல்லாம் பிக்ஷு தடாகத்தோட படிக்கட்டு வழியாக நடந்து வந்தது தெரியுது. இளவரசர் நிற்கிற இடத்துக்கு வராரு. நிலா வெளிச்சத்தில் அவருடைய திருமுகத்தை ஏறிட்டு பார்க்குறாரு. வருக வருக, தங்களை எதிர்நோக்கி வைத்துல்ய பிக்ஷு சங்கம் காத்து கொண்டே இருக்கிறது இளவரசு. மகாதேரோ குருவும் விஜயம் செய்திருக்கிறார். குறிப்பிட்ட நேரம் தவறாது தாங்கள் வந்து சேர்ந்தது எனக்கு மகிழ்ச்சி, நன்றிங்கிறாரு. அடிகளே, என்ற பல குறைகள் இருக்கலாம், ஆனால் எனக்கு தெரிஞ்சே என்ற ஒரு நல்ல விரதம் ஒன்று இருக்கிறது. ஒரு நல்ல விரதத்தை தான் நான் அனுசரித்துட்டு வருகிறேன். அது என்னன்னா, நேரம் தவறதில்லை, அதாவது வாக்கு தவறதே இல்லை அப்படின்னு பொன்னியின் செல்வன் சொல்கிறார். சூரிய அஸ்தமிக்கும் நேரம் வரையில தாங்கள் வந்து சேரலைங்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சது. அதனால கொஞ்சம் எனக்கு கவலை ஏற்பட்டுருச்சுன்னு சொல்கிறார். முன்னதாக வந்திருந்தா என் வாக்கு பழிக்காம கூட போயிருக்கலாம். அதனால தான் கரெக்டான சமயத்துக்கு நான் வந்து சேர்ந்தேன்னு இளவரசர் சொல்கிறாரு. ஆமாம், வானில ஜோதிமயமாக ஒளிரும் கதிரவனை மறைத்து விடுவதற்கு பல மேகத்திரள்கள் சுற்றி வருகின்றன. நாங்களும் அறிந்துள்ளோம். ஆனால் அந்த மேகத்திரள்கள் எல்லாம் புத்த பகவானுடைய கருணை என்னும் பெருங்காற்றினால் சின்ன பின்னமாகி கலந்து விடும். போகட்டும். இதோ நிற்கிறவர்கள் யார்? நான் தாங்களுக்கு நன்கு அறிந்தவர்களா? தங்கள் பூரண நம்பிக்கைக்கு உரியவர்களா? கொடுத்த வாக்கை தவறாமல் செய்பவர்களா அப்படின்னு பிக்ஷு கேட்குறாரு. அடிகளே, என்னுடைய கரங்கள் இரண்டையும் நான் எந்த அளவுக்கு நம்புறேனோ அதே மாதிரி என் நண்பர்களையும் நான் நம்புகிறேன். எனினும் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா இவங்களை இங்கேயே விட்டுட்டு நான் மட்டும் உங்களோட தனியாக வர்றதுக்கு தயாராக இருக்கேன்னு இளவரசர் சொல்கிறார். இல்லை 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 இல்லை, அவ்வளோ பெரிய பொறுப்பெல்லாம் நான் ஏற்றுக்க சுத்தமாக இல்லை. தாங்களை அழைச்சிட்டு போகும் இடம் ரொம்ப பத்திரமான இடம்தான். இருந்தாலும் நீண்ட வழியில் போக போகிறோம். தூணுக்கு பின்னால் யார் என்ன இருப்பாங்க, என்ன அபாயம் இருக்குன்னு சொல்லவே முடியாது. இவர்கள் இருவரும் அவசியம் வரட்டும்னு பிக்ஷு சொல்கிறார். இவற்றையெல்லாம் கேட்டுட்டு இருக்க வந்தியத்தேவனோட உள்ளம் அப்படியே பூரிச்சு போகுது. முன்பின் தெரியாத தன்னிடம் இளவரசர் இவ்வளோ பரிபூர்ண நம்பிக்கை காட்டி மிக அந்தரங்கமான காரியத்துக்கு அழைச்சிட்டு போகிறத நினச்சி ரொம்ப மகிழ்ச்சியில் இருக்கான். இன்று இரவு ஏதோ முக்கியமான நிகழ்ச்சி நடைபெற போகிறது, அதுக்கு தான் போகிறோம், என்னவா இருக்கும் அப்படிங்கிறதையும் யோசிச்சு பார்க்குறான். பிக்ஷு முன்னால் சென்று வழிகாட்ட மற்றவர்கள் அப்படியே பின்தொடர்ந்து போயிட்டே இருக்காங்க. தடாகத்தோட படிக்கட்டுகள் வழியே சென்றது பின்புறத்தில் ஒரு கல் சுவர் குடஞ்ச மாதிரி ஒரு அறை இருக்குது. அதில் ஒரு பக்கம் சென்று இருட்டில் பிக்ஷு ஏதோ செய்கிறார். உடனே ஒரு வழி வருது, உள்ளே வெளிச்சம் காணப்படுது. பிக்ஷு அங்கே வைத்திருந்த தீபத்தை கையில் ஏந்திக்கிறாரு. மற்ற மூவரும் உள்ளே வந்ததும் வழியும் அடைபட்டுறது. வெளியே தடாகத்தில் சிங்கமுகத்திலிருந்து விழுந்த அருவியோட ஓசை மிக லேசாக உள்ளே கேட்குது. கேட்கறதுனால தான் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தடாகக்கரையில் நின்றுருந்தோங்கிறதையே அவங்களால நம்ப முடியுது. குறுகலான சுரங்கப்பாதை வழியாக அவர்கள் போயிட்டு இருக்காங்க. பாதை வளைந்து வளைந்து போயிட்டு இருக்கு. முடிவே இல்லாமல் போகிற மாதிரி இருக்கு. அவர்கள் காலடி சத்தமும் அதோட எதிரொலியும் பயங்கரமாக இருக்கு அந்த இடத்துல.
வந்தியத்தேவனுக்கு ஒரு நடுக்கமே இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் நடுநடுவே இளவரசர் வந்து ஏதாவது போய் ஏமாந்து சூழ்ச்சியில் சிக்கிக்குவாரோ அப்படிங்கிற பயமும் இருக்குது. பாதை அகன்று அகன்று வந்து கடைசியில் ஒரு மண்டபம் தெரியுது. எப்பேற்பட்ட மண்டபம்! பிக்ஷு கையில் பிடிச்சு வச்சிருந்த தீபத்தில் சிறிய பகுதி தான் மங்கலான கண்ணுக்கு புலனாக இருக்குது. ஆயினும் அதன் தூண்கள் வந்து பளிங்கு கல்லால் ஆன தூண்கள் அப்படிங்கிறது தெரியுது. நாலு புறமும் புத்தர் சிலைகள்லாம் இருக்குது. நிற்கிற மாதிரியான புத்தர், படுத்திருக்கிற மாதிரியான புத்தர், போத நிலையில் அமர்ந்திருக்கும் புத்தர், ஆசீர்வதிக்கிற மாதிரியான புத்தர், பிரார்த்தனை செய்யும் புத்தர், இப்படி பல புத்தர் சிலைகள் அங்கே இருக்குது. பளிங்கு மண்டபத்தை தாண்டி அப்படியே போகிறாங்க. மறுபடியும் ஒரு குறுகிய பாதை வருது. பின்னர் இன்னொரு மண்டபம். இதோட தூண்கள் வந்து தாமரை தகடுகளில் செஞ்சுருக்காங்க. ரத்தன சிவப்பு நிறம் பெற்று அப்படியே அழகாக தெரியுது. இந்த மண்டபத்தோட மேற்கூரையில் செப்பு தகடுகள் வச்சுருக்காங்க. பல வகை சித்திர வேலைப்பாடுகளோடவே இருக்குது. நாலாபுரமும் விதவிதமான புத்தர் சிலைகள். இந்த மாதிரியே அபூர்வமாக மஞ்சள் நிற மரத்தூண்களை உடைய மண்டபம், யானை தந்தங்களால் இழைத்த தூண்களை கொண்ட மண்டபம், இப்படியெல்லாம் கடந்து போயிட்டே இருக்காங்க. அதிவேகமாக நடந்து சென்ற போதும் வந்தியத்தேவன் அங்கங்கே தூண்களையெல்லாம் தொட்டு பார்த்துக்கிட்டே போகிறான். இளவரசர் அவற்றையெல்லாம் சிறிதுமே பொருட்படுத்தலை. முன்னோக்கி அவர் பார்வையை மாற்றாம போய்கிட்டே இருக்கார். அதை பார்க்கும்போதே வந்தியத்தேவனுக்கு வியப்பாக இருக்குது. உலோக மண்டபங்களெல்லாம் தாண்டி கடைசியில் சாதாரண ஒரு கருங்கல் மண்டபம் ஒன்றுக்கு வந்து சேர்றாங்க. ஆனால் விசாலமான அந்த மண்டபத்தில் அபூர்வமான ஒரு காட்சி தெரியுது. என்னன்னா, முந்தைய மண்டபங்களெல்லாம் புத்தர் பெருமானின் சிலைகள் மட்டும்தான் இருக்கும், ஒரு மனிதர் கூட இல்லை. ஆனால் இங்கே கருங்கல் மண்டபத்தில் புத்த பிக்ஷுகள் பலர் கூடி இருக்கிறாங்க. அவர்களுடைய முக மண்டலங்கள்லாம் பார்த்தா அப்படி தேஜஸோட இருக்காங்க. அவர்களுக்கு மத்தியில் மகாதேரோ குரு அப்படியே உக்காந்துருக்காரு பீடத்தில். அவருக்கு எதிரே நவரத்ன அப்படியே பதித்த ஒரு தங்க சிங்காசனமும் இருக்குது. அதன் அருகில் ஒரு பீடத்தின் மேல் மணிமகுடமும் உடைவாளும் செங்கோலும் இருக்குது. மண்டபத்தில் நாலாபுரமும் தீபங்கள்லாம் எரியுது. தீபச்சுடரோட ஒளியில் தங்க சிங்காதனமும் மணிமகுடமும் உடைவாளும் ஜொலிக்குது. இளவரசர் முதலியோர் அந்த மண்டபத்துக்குள் நுழைந்ததுமே பிக்ஷுகள் அனைவருமே எழுந்து நின்று புத்தர் வாழ்க தர்மர் வாழ்கன்னுலாம் சொல்லி கோஷம் போடுறாங்க. இளவரசர் மகாதேரோ குருவின் பக்கத்தில் வந்து வணங்கி நிற்கிறாரு. பிக்ஷுகளோட சிங்காசனத்துக்கு அருகில் கிடந்த ஒரு சாதாரண பீடத்தை காட்டி அத்தியட்சகர் என்னங்கிறாரு, அதில் அமரும்படி இளவரசரை கேட்குறாரு. மகாகுருவே, நான் ஒரு சிறுவன் மாதிரி, என் முன்னால் நீங்கள் பிரயாத்திலும் சரி தர்மத்திலும் சரி மூத்தவர்கள் இல்லையா, ஆனால் நீங்கள் தான் முதல்ல அமரணும்னு சொல்கிறார். அத்தியட்சக மகாகுருவும் அவரோட பீடத்தில் அமர்ந்தது இளவரசரும் அவருக்கான ஆசனத்தில் பணிவோடு உட்காந்துக்கிறார். தேவர்களோட அன்புக்குரிய இளவரசரே, தங்கள் வருகையினால் இந்த மகாபோதி சங்கம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் குறிப்பிட்ட நிபந்தனைகள்லாம் நாங்கள் குறிப்பிட்ட நிபந்தனைகள்லாம் ஒப்புக்கொண்டு பல சிரமங்களுக்கு உட்பட்டு வந்திருக்கிறீர்கள். புத்த பகவானுடைய கருணை தங்களிடம் பூர்ணமாக இருப்பதற்கு வேற எந்த ஒரு சாட்சியும் தேவையில்லைன்னு சொல்லி புகழ்றாங்க. இதையெல்லாம் ஒரு பாலி பாஷையில் பேசுகிறாரு. இவர் அழைச்சிட்டு போன புக்ஷு அது தமிழில் அவங்களுக்கு மொழிபெயர்த்து சொல்கிறார். இதெல்லாம் கேட்டு சந்தோஷம் அடைகிறார் இளவரசர். மகாதேரோ மேலும் சொல்கிறாரு, இலங்கை தீவுக்கு புத்த தர்மத்தை அனுப்பிய பாரத வர்ஜத்துக்குள் நாங்கள் பெரிதும் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஆதி நாளிலிருந்து உங்கள் நாட்டிலேருந்து படையெடுத்து வந்த சோழர்கள், பாண்டியர்கள், மலையாளத்தலர்கள், கலிங்கத்தார் எல்லாருமே பல அட்டுழியங்கள்லாம் செஞ்சுருக்காங்க. புத்த விகாரங்களையும் சரி, பிக்ஷுகளின் மடாலயங்களையும் சரி, குருகுலங்களையும் சரி இடித்திருக்காங்க. ஏன் இன்னும் சில பேர் தீக்கே இரையாக்கியிருக்காங்க. உங்கள் நாட்டெல்லாம் விட்டுருங்க, எங்கள் நாட்டில் இருந்த மன்னர்களே என்ன அப்படித்தான் பண்ணியிருக்காங்க. புத்த சங்கத்தில் பிரிவினையெல்லாம் கூட ஏற்படுத்தினாங்க. தீய செயல்களெல்லாம் எதிர்த்த பிக்ஷுகளோட விகாரங்களெல்லாம் இடித்தாங்க, அக்னிக்கு இரையாக்கினாங்க. 2 காத நீளமும் 1 காதம் அகலமும் உள்ள அந்த விசாலமான புண்ணிய நகரத்தில் ஒரு சமயத்தில் பாதியே வந்து புத்த விகாரங்கள் தான் இருந்தன. அது இப்போ பெரும் பகுதி இடிஞ்சு பாழாக கிடக்குது. இந்த விகாரங்களெல்லாம் பழுது பார்த்து செப்பனிக்கணும் யாருக்குமே தோணவே இல்லை, எந்த ஒரு அரசருக்கும். அத்தகைய இது வந்து உங்களுக்கு மட்டும்தான் வந்து தோணியிருக்கு அப்படின்னு சொல்லி அருள்மொழிவர்மரை பார்த்து பாராட்டுறாரு. தேவர்களுக்கு உகந்தவரே நீங்கள் தான். தங்களுடைய இந்த செய்கையை புத்த மகாசங்கம் ரொம்ப பாராட்டுதுன்னு சொல்கிறாரு. இளவரசர் தலைவணங்கி அவங்களோட பாராட்ட வாழ்த்தையும் வாங்கிக்கிறாரு. இன்னும் இந்த புராதன புண்ணிய நகரத்தில் வெகுகாலம் பெரோக உற்சவம் வந்து நடைபெறாமல் தான் தடைப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. 100 ஆண்டுகளுக்கு முன்னால் பாண்டியர்கள்லாம் ஒரு சமயம் இந்த மாநகரத்தை பிடிச்சாங்க. அப்போ இலங்கை அரசர் குலத்தார் வந்து நகரத்துக்கே போயிட்டாங்க. அது முதலாவது இங்கே பெராகார திருவிழா வந்து நடைபெற்றதே இல்லை. இந்த புண்ணிய வருஷத்தில் நீங்கள் சொன்னதுனால தான் திரும்பவும் நடக்குது. அதுக்கான வசதிகளையும் செய்து கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறாங்க. இளவரசர் மீண்டும் மீண்டும் அவங்க வாழ்த்துறதுக்கெல்லாம் தலைவணங்கி வாழ்த்தை ஏற்றுக்கிறாரு. ஒரு சமயத்தில் மகாகுருவே, அடியேன் புத்த சங்கத்தாருக்கு இன்னும் ஏதோ ஒன்று சேவை செய்யக்கூடியதாக இருந்தால் தயவு கூர்ந்து எனக்கு சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. உடனே அவர் புன்னகை புரிஞ்சிட்டு சொல்கிறார், ஆம் இளவரசே, புத்த சங்கம் மேலும் தங்களுடைய சேவையை நம்பிக்கையோடு எதிர்பார்த்துட்டு இருக்கு. அதற்கு முன்னதாக இன்னும் சில வார்த்தைகள்லாம் நான் சொல்லணும். புத்த பகவான் கடைசி திரு அவதாரத்துக்கு முன்னால் வேறு பல அவதாரங்கள் தோன்றியதாக சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சமயம் சிபி சக்கரவர்த்தியாக அவதரித்து கொடுமை நிறைந்த அந்த உலகத்தில் ஜீவகாருண்யத்தில் பெருமையை உணர்த்தினாருன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சிறிய புறாவோட உயிரை காப்பாத்துறதுக்காக தன்னோட திருமேனியில சதையே துண்டு துண்டா அரிஞ்சு துலாக்கோல்ல வச்சவர் தான் சிபி சக்கரவர்த்தி. அத்தகைய சிபி சக்கரவர்த்தியோட வம்சத்துல வந்தவர்கள் தான் அந்த சோழ குலத்தவர்கள்னு நீங்களா சொல்றீங்க. சிபியின் வம்சத்திலே வந்த காரணம் பற்றி செம்பியன்கிற பட்ட பெயர் கூட சூடிக்கொள்கிறாங்க. ஆனால் இதுவரையே புத்த சங்கத்தார் அதை நம்பவே இல்லை. சோழகுலத்து புரோகிதர்கள்லாம் ஏதோ கதை கட்டியிருக்காங்கன்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு தங்களுடைய அரும்பெரும் செயல்களெல்லாம் பார்த்த பிறகுதான் சிபி சக்கரவர்த்தியின் பரம்பரையில் வந்தவர்கள் சோழர்கள் அப்படின்னு நாங்கள் கண்டிப்பாக ஒத்துக்கிறோம். புத்த பகவானுடைய பெருங்கருணையை மாயையை காரணமாக இதுகாரும் சோழகுலம் மறைந்திருந்தது. அந்த கருணை இன்றைய தினம் தங்கள் மீது தெரிகிறது. அதற்கான தேவ சூசகமும் கிடைத்திருக்கிறது. இதோ என்று கூறி அவர் என்ன பண்றாரு, திரும்பி பார்க்கிறாரு. பிக்ஷுகள் சிலர் பீடம் ஒன்றில் சாய்ந்து படுத்திருந்த இன்னொரு பிக்ஷுவை பீடத்துடன் தூக்கிட்டு வராங்க.
அந்த பிக்ஷுவோட உடம்பெல்லாம் இடைவிடாமல் அப்படி நடுங்குது. கைகள்லாம் வெட வெடன்னு இருக்கு, கால்களும் நடுங்குது, உடம்பெல்லாம் நடுங்கி தலை அப்படியே ஆடுது, பல்லெல்லாம் கிடுகிடுன்னு நடுங்குது, உதடுகள்லாம் ஏதோ சொல்ல துடிக்குது, சிவந்த கண்களுக்கு மேலே புருவங்களும் அப்படியே அசையுது. இந்த பிக்ஷுவோட பேரில் 30 முக்கோடி தேவர்களும் இருக்காங்க. தேவர்கள் கருணை கூர்ந்து சொல்வதை கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆவேசமாக இருந்த அந்த புத்த பிக்ஷுவோட வாயிலிருந்து நடுநடுங்கி குளறிய ஒரு குரலில் ஏதேதோ மொழிகள்லாம் வந்து சொல்கிறாரு. அவர் பேசி நிறுத்தியதும் அந்த அத்தியட்சக குரு வந்து சொல்கிறாரு, 30 முக்கோடி தேவர்களும் தங்கள் ஆசீர்வதிக்கிறார்களாம். முற்காலத்தில் தேவனாம்பிரிய அசோகவர்த்தனர் பாரத பூமி ஒரு குடையில் ஆண்டு புத்த தர்மத்தை உலகெல்லாம் பரப்பினார்களாம். அத்தகைய மகா சாம்ராஜ்யத்துக்கு தங்கள் அதிபதியாவீர்கள் என்று தேவர்கள் ஆசீர்வதிக்கிறார்கள். அசோகரை போல் தாங்களும் புத்த தர்மத்தை உலகில் பரப்ப வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அசோகர் பாடலிபுத்திர சிம்மாசனத்தில் வீற்றிருந்து செய்த தர்ம பெரும் பணிகளை தாங்கள் இந்த தொன்மை மிக்க அனுராதாபுரத்தில் ஆரம்பித்து நடத்த வேண்டும் என்று கட்டளையிடுகிறார்கள். இளவரசே, தேவர்களுடைய கட்டளைக்கு தங்கள் மறுமொழி என்ன அப்படின்னு கேட்கிறார். இதை கேட்ட இளவரசர், மகாகுரு, தேவர்கள் சக்தி வாய்ந்தவர்கள், அவர்கள் சித்தப்படி நடத்தி கொள்வார்கள். ஆனால் அடியேனுக்கு இப்போது அவர்கள் இடும்பணி யாது என்று விளங்கவில்லையே என்றார். அதை நானே தெரிவிக்கிறேன் என்று அத்தியட்சகர் தேரோ கூறி சமிக்கை செய்கிறார். என்ன ஆவேசம் வந்திருந்த பிக்ஷுவை அப்பால் எடுத்து செல்கிறார்கள். பின்னர் பிக்ஷு தலைவர் கூறுறார், இளவரசே, இதோ உங்கள் முன்னால் உள்ள சிங்காதனத்தை பாருங்கள், மணிமகுடத்தை பாருங்கள், செங்கோலையும் பாருங்கள். இலங்கை ராஜ வம்சத்தை சேர்ந்த மன்னர்கள் அனைவரும் இந்த சிங்கானத்தில் அமர்ந்து இந்த மணிமகுடத்தை அணிந்து இந்த செங்கோலை கையில் தரித்த பிறகே புத்த சங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசர்களானார்கள். துஷ்டகமனு சக்கரவர்த்தியும் தேவனாம்பிய திசரும் மகாசேனரும் அமர்ந்து முடிசூடிய சிங்காதனம் இது. அவர்கள் சிரசில் தரித்த கிரீடம் இது. அவர்கள் கரத்தில் ஏந்திய செங்கோல் இது. இப்படிப்பட்ட புராதன சிங்காதனம் 1000 ஆண்டுகளாக அரசர்களை சிருஷ்டித்த சிங்காதனம் இதோ தங்களுக்காக காத்திருக்கிறது. இதில் அமரவும் இந்த மணிமுகுடம் செங்கோலும் தரிக்கவும் தங்களுக்கு சம்மதமா என்று கேட்கிறோம் சொல்றார். இதையெல்லாம் கவனமா கேட்டுக்கொண்டிருந்த வந்தியத்தேவன் ரொம்ப பரபரப்படைஞ்சிட்டான். இளவரசரை தூக்கிட்டு போய் உட்கார வச்சிடலாமா அப்படின்னு கூட நினைக்கிறான். ஆனா இளவரசருடைய முகபாவத்துல எவ்வித மாறுதலுமே ஏற்படவே இல்லை. முன் போலவே அமைதியான குரல்ல, அத்தியட்சகா, அது எப்படி சாத்தியம்? இந்த சிங்காதனத்தில் ஏறி முடிசூடிய மகிந்த மன்னர் இன்றும் ஜீவனோடு இருக்கிறார் அல்லவா? அவர் இருக்கும்போது அவர் இருக்குமிடம்தான் தெரியவில்லை, இருந்தாலும் என்று கூறி நிறுத்தினார். இளவரசே, இலங்கை ராஜ வம்சம் மாற வேண்டும் என்பது தேவர்களின் கட்டளை. அது நடந்தே தீரும். கங்கை பாயும் வங்க நாட்டிலிருந்து வந்த விஜயராஜன் ஸ்தாபித்த இந்த வம்சத்தில் எத்தனையோ மகாராஜர்கள் தோன்றினார்கள், தர்மத்தையும் செய்தார்கள். ஆனால் பிற்காலத்தில் இந்த வம்சம் பல கொடிய கிருதைகளை செய்து தேவ சாபத்துக்கு ஆளாகிவிட்டது. இந்த வம்சத்தில் பிறந்தவர்களிலே தகப்பன் மகனை கொன்றான், மகனை தகப்பன் கொன்றான், அண்ணனை தம்பி கொன்றான், தம்பியை அண்ணன் கொன்றான், தாய் மகளை கொன்றாள், மருமகள் மாமியாரை கொன்றாள். இத்தகைய மகாபாதங்களை செய்த வம்சத்தவர்கள் புத்த தர்மத்தை பரிபாலிக்க தகுதி வாய்ந்தவர்கள் அல்ல என்று தேவர்கள் கட்டளையிடுகிறார்கள். கடைசியாக முடிசூடிய மகிந்தன் இலங்கை சிம்மாசனத்துக்கு உரிமையை இழந்து விட்டான். அப்படி ராஜவம்சம் மாறும்போது புதிய வம்சத்தின் முதல்வனை தேர்ந்தெடுக்கும் உரிமை இந்த சங்கத்துக்கு உண்டு. இந்த சங்கத்தாரும் தங்களை தேர்ந்தெடுக்க விரும்புகிறார்கள். தாங்கள் சம்மதம் கொடுத்தால் இன்று இரவே முடிசூட்டு விழா நடத்திவிடலாம். அந்த மண்டபத்தில் சிறிது நேரம் அமைதியும் கடலின் ஆழத்தில் குடிகொண்டிருப்பது போல நிசப்தமும் இருந்தது. வந்தியத்தேவனுடைய பரபரப்பு உச்சநிலையை அடைந்துவிட்டது. அச்சமயத்தில் பொன்னியின் செல்வர் தமது பீடத்திலிருந்து எழுந்து புத்த பிக்ஷுக்களின் சங்கத்துக்கு வணக்கம் செலுத்தினார். வந்தியத்தேவன் குதூகலத்தின் எல்லையே அடைந்து விட்டான். இளவரச சிம்மாசனத்தில் அமர்ந்து மணிமகுடத்தை எடுத்து தானே சூட்டிவிடலாம் என்று ஆத்திரப்பட்டு கொண்டிருந்தான். இளவரசர் கூறினார், மகான்களே, உங்களை நமஸ்கரிக்கிறேன். இந்த சிறுவனிடம் எல்லையில்லா அன்பும் நம்பிக்கையும் வைத்து இந்த புராதன சிங்காதனத்தை அளிக்க முன்வந்த உங்கள் பெருந்தன்மையை போற்றி வணங்குகிறேன். ஆனால் தாங்கள் இப்போது இடும் பணி என் சக்திக்கு அப்பாற்பட்டது. நான் சோழ நாட்டில் பிறந்து வளர்ந்தவன். அந்த நாட்டு நிலங்கள் தந்த உணவு, நதிகள் அளித்த நீரும் இந்த உடலை ஆக்கின. என தந்தை சுந்தர சோழ சக்கரவர்த்தியின் கட்டளைக்கு உட்பட்டு இங்க வந்தேன். அவருடைய விருப்பத்தையும் அறியாமல் எதுவும் என்னால் செய்ய இயலாது. பிக்ஷு குறிப்பிட்டு கூறினார். இளவரசே, தங்கள் தந்தை சுந்தர சோழர் இன்று சுதந்திரமின்றி சிறையில் இருப்பது போல் இருப்பதை நீங்கள் அறிவீர்களா? ஆம், என் தந்தை நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையில் இருக்கிறார். கால்களின் சுவாதீனத்தை இழந்திருக்கிறார். ஆயினும் அவருடைய பெயரால் அவரிடம் அதிகாரம் பெற்று சோழ நாட்டை ஆள்வோரின் கட்டளைக்கு நான் உட்பட்டவன். அவர்களுடைய கட்டளையின்றி நான் இந்த சிங்காதனத்தை ஏற்றுக்கொண்டால் தேச துரோகியும் ராஜ துரோகியும் நான் ஆகிவிடுவேன். அவ்வாறு தாங்கள் கருதுவதாக இருந்தால் தஞ்சாவூருக்கு தூது கோஷ்டி ஒன்று அனுப்ப சித்தமாக இருக்கிறோம். தங்கள் தந்தையார் புத்த தர்மத்தில் மிக பற்று கொண்டவர். எங்கள் வேண்டுகோளை கண்டிப்பாக அவர் நிராகரிக்க மாட்டார். இந்த நாட்டின் பிரஜைகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு சம்மதமின்றி ராஜ்யத்தை விநியோகிக்க யாருக்கு உரிமை உண்டு? தங்களை அரசராக பெறுவதை பெற்ற கரிய பேராக இந்த நாட்டு பிரஜைகள் கருதுவார்கள். எல்லோரும் சம்மதிக்கலாம், மகிழ்ச்சியும் அடையலாம். இந்த உலகில் வேறு யாருடைய விருப்பத்தை காட்டிலும் நான் அதிகமாக மதிப்பது என் தமக்கையாரின் விருப்பத்தையே. என் அன்னை என்னை பெற்றாள், பொன்னி நதியின் உயிரை காப்பாற்றி அளித்தாள். ஆனால் என் தமக்கையின் அறிவை வளர்த்து அகக்கண்களை திறந்தார். அப்படிப்பட்டவருடைய விருப்பத்தை காட்டிலும் என் உள்ளத்திலே உள்ள ஒரு குரலின் கட்டளையே எனக்கு மேலானது. மகா புருஷர்களே, தாங்கள் இச்சிறுவனுக்கு மனமுவந்து அளிக்கும் மகா பாக்கியத்தை ஏற்றுக்கொள்ளும்படி என் உள்குரல் எனக்கு சொல்லவில்லை. தயவு செய்து இச்சிறுவனை மன்னித்து அருளுங்கள்னார்.
மறுபடியும் அந்த மகாசபையில் சிறிது நேரம் மௌனம் கூடிக்கொண்டிருந்தது. வந்தியத்தேவனுடைய நாடி நரம்புகள் படபடவென்று துடித்து சத்தம் அவன் காதில் மட்டுமே விழுந்து கொண்டிருந்தது. சற்று பொறுத்து பிக்ஷு சங்கத்தின் அத்தியட்சகர் கூறினார், இளவரசே, தாங்கள் கூறிய மறுமொழி எனக்கு அதிக வியப்பை அளிக்கவில்லை. ஒருவாறு எதிர்பார்த்ததுதான். இதனாலேயே இந்த இலங்கை சிங்காதனத்தில் ஏற எவரிலும் அதிக தகுதி வாய்ந்தவர் தாங்கள் என்று ஏற்படுகின்றது. தர்ம சூஸ்மத்தை உணர்ந்த உங்களுக்கு இதை பற்றி சிறிதும் சந்தேகம் கிடையாது. ஆனால் தங்களை வற்புறுத்தவும் எங்களுக்கு விருப்பமில்லை. யோசிப்பதற்கு அவகாசம் கொடுக்கிறோம். ஓராண்டுக்கு பிறகு இதே மாதிரி ஒரு நாள் தங்களுக்கு சொல்லி அனுப்புகிறோம். அப்போது வந்து தங்கள் முடிவான கருத்தை தெரிவிப்பீராக. ஒரு விஷயம் மட்டும் நினைவிருக்கட்டும். இந்த புராதன அனுராதாபுரத்தில் பல புத்த விகாரங்கள் மூர்க்கமான யுத்த கொடுமையினால் பாழாய் போயிருக்கின்றன. ஆனால் இந்த மகாபோதி விகாரத்துக்கு மட்டும் எவ்வித சேதமும் இதுவரை ஏற்படவில்லை. ஏனெனில் இது பூமிக்கு கீழே குடைந்து அமைத்த விகாரம். இங்கே வரும் வழி இவ்விடத்தில் தற்சமயம் குடியிருக்கும் புத்த சங்க தலைவர்களுக்கு மட்டுமே தெரியும். எங்களில் ஒருவர் வழிகாட்டாமல் இங்கே யாரும் வர முடியாது. இலங்கை மன்னர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு தடவை புத்த சங்கத்தரால் முடிசூடி கொள்வதற்கு மட்டுமே இங்கு அழைக்கப்படுவார்கள். அத்தகைய புனிதமான ரகசிய பாதையுள்ள விகாரம் இது. இங்கே தாங்கள் வந்தது போனது இங்கே நடந்தது எதை பற்றியும் வெளியில் யாருக்கும் சொல்லக்கூடாது. தங்களுடைய நண்பர்களும் சொல்லக்கூடாது. சொன்னால் மிக கடுமையான தேவசாபத்துக்கு உள்ளாகும்படி நேரிடும். அத்தியட்சகர், சாபம் தேவையில்லை. வெளியில் யாருக்கும் சொல்வதில்லை என்று வாக்கு கொடுத்து விட்டுத்தான் இங்கே என் நண்பர்களை அழைத்து கொண்டு வந்தேன். கொடுத்த வாக்கை ஒரு நாளும் மீறமாட்டேன் என்றார் பொன்னியின் செல்வர். அரை நாழிகை நேரத்துக்கு பிறகு இளவரசர் அருள்மொழிவர்மரும் ஆழ்வார்க்கடியானும் வந்தியத்தேவனும் அனுராதாபுரத்தின் வீதியில் நிலா வெளிச்சத்தில் நடந்து கொண்டிருந்தார்கள். விகாரத்துக்குள் இருந்த வரையில் வாயை கெட்டியமாக மூடி வைத்துக் கொண்டிருந்த வந்தியத்தேவன் இப்போது அடக்கி வைத்திருந்த எண்ணங்களையெல்லாம் அவிழ்த்து விட்டான். சோழ நாடு நீர்வளம் நிலவளம் பொருந்தியதுதான். ஆனால் இந்த இலங்கைக்கு இணையாகாது. இப்படிப்பட்ட ரகசிய தீவின் சிம்மாசனம் வலிய வந்ததை உதைத்து தள்ளிவிட்டீர்களே, இது என்ன பேதமை? தங்களை அழைத்து மணிமகுடத்தை வழங்க வந்த பிக்ஷுகளின் மதியை என்னவென்று சொல்ல? அடுத்தாற்போல் நானும் தூணோடு தூணாக நின்று கொண்டிருந்தேனே, எனக்கு கொடுத்திருக்க கூடாதா என்று இப்படியெல்லாம் பொறுமை கொட்டி கொண்டிருந்தான். இளவரசர் அவனை சமாதானப்படுத்த முயன்றார். துஷ்டகமுனுவின் மகன் சாலிய அசோகமாலா என்னும் பெண்ணின் காதலுக்கு இந்த இலங்கை ராஜ்யத்தை துறந்தான் என்று சொன்னேனே, அது உமது காதில் ஏறவில்லையா என்றார். எல்லாம் ஏறிற்று. அப்படி தாங்கள் எந்த பெண்ணை காதலிக்கிறீர்கள்? அவ்விதம் தாங்கள் சிம்மாசனம் ஏறுவதற்கு குறுக்கே நிற்கும் பெண் யார் என்று வந்தியத்தேவன் கேட்டான். ஒரு பெண் அல்ல, இரண்டு பெண்கள். சத்தியம் தர்மம், இரு பெண்களை நான் காதலிக்கிறேன். அவர்களுக்காகவே இலங்கை மணிமகுடத்தை வேண்டாம் என்றேன் என்றார். இளவரசே, தங்களை பார்த்தால் இளம் வயதாக காணப்படுகிறது. பேச்சோ வயதான கிழவரை போல் பேசுகிறீர்கள். நம்மில் யார் வயதானவர்? யாருடைய வயது முடியப் போகிறது என்பது யாருக்கு தெரியும்? இப்படி அவர்கள் பேசிய போது வீதியின் ஓரமாக ஒரு பழைய மாளிகையின் பக்கத்தில் போய்க் கொண்டிருந்தார்கள். வீதிக்கு எதிர்ப்புறத்தில் யாரோ கையை தட்டும் சப்தம் கேட்டது. சப்தம் கேட்ட இடத்தில் ஒரு உருவம் நின்று கொண்டிருந்தது. இப்படி வாருங்கள் என்று கூறி இளவரசர் அந்த உருவத்தை நோக்கி வீதியை கடந்து போனார்.
மற்றவர்களும் தொடர்ந்து போனார்கள். அவர்கள் பாதி வீதியை கடந்து கொண்டிருந்த போது பின்னால் பெரிய தடபுடல் சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தார்கள். அவர்கள் எந்த வீட்டின் ஓரமாக போய்க் கொண்டிருந்தார்களோ அதன் மேல் மாடத்தின் முகப்பு இடிந்து விழுந்து கொண்டிருந்தது. அவர்கள் அங்கே வீதியை கடக்க திரும்பியராவிட்டால் அவர்கள் தலைமேல் விழுந்து கொண்டிருக்கும். ஒரு கண நேர வித்தியாசத்தில் 3 உயிர்கள் பிழைத்தன. அதுவும் எப்பேற்பட்ட உயிர்கள்! நம்மில் யாருக்கு வயது முடியப் போகிறது என்று யாருக்கு தெரியும் என்று பொன்னியின் செல்வர் கூறியது எவ்வளவு உண்மையான வார்த்தை! இப்படி எண்ணி வந்தியத்தேவன் நடுவீதியில் நின்று பார்த்து கொண்டிருக்க இருவரும் அப்பால் சென்றார்கள். வந்தியத்தேவன் அவர்களை மறுபடியும் அணுகிய போது அங்கே நின்ற உருவம் நிலா வெளிச்சத்தில் நன்கு தெரிந்தது. கண்முன்னே காண்பதை நம்புவதா இல்லையா என்ற சந்தேகம் அச்சமயம் அவனுக்கு உண்டாயிற்று. இது என்ன பைத்தியக்காரத்தனம்? இது எப்படி சாத்தியமாகும்? தஞ்சையில் பழுவேட்டரையர் அரண்மனையில் பார்த்த நந்தினி இங்கே இந்த அனுராதாபுரத்து வீதிக்கு எப்படி வந்திருக்க முடியும்? நள்ளிரவில் இங்கே வந்து எதற்காக நிற்க வேண்டும்? மறுகணம் அந்த உருவம் மாயமாய் மறைந்தது. மற்ற இருவர் மட்டுமே நின்றார்கள்.